ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த எந்த பூக்களை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, அந்த செடியாகவோ அது மலராகவோ மாலையாகவோ நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். பிரச்சனை அப்படிங்கிறது எப்படி வரும்? சில பேருக்கு விபத்தாக வரலாம், வீட்டில் வந்தால் சண்டை வரலாம், சரிங்களா, வெளியே வந்தால் ரத்த காயம் படலாம். இப்படி ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகப்படி அந்த பூக்களுக்கு உண்டான கிரகம் வந்து என்ன வலிமையில் இருக்கிறதோ, எந்த ஸ்தானத்தோட தொடர்பு இருக்குதோ, அது சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக பிரச்சனை வரும். இறைவனுக்கு நீங்கள் மாலை கட்டி போட்டு வழிபாடு செஞ்சால் கூட பிரச்சனை வரும். அப்போ அந்த பூக்களை வந்து நம்ம என்ன பண்ணுறது? அந்த பூச்செடி உங்கள் வீட்டில் இருக்குதுன்னா அப்படியே செடியை வேரோடு பிடுங்கி தெரிஞ்சவங்க யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்கள கொடுத்துட்டு நீங்கள் வளர்த்துக்குன்னு கொடுத்தீங்க, அப்படி தானமாக கொடுக்கும் பொழுது அது யோகம். அதே பூவை நீங்கள் பறித்து பெண்களாக இருந்தால் நீங்கள் தலையில் வச்சுட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்தீங்கன்னா சாயந்தரம் வீட்டில் வீட்டுக்கார் வந்தவொடனே சண்டை வந்துடும், இல்லை வீட்டில் பிள்ளைகளோட சண்டை வந்துடும், இல்லைன்னா உங்களுக்கே அரிசி தட்டுப்பாடு, சாப்பாடு தட்டுப்பாடு, உணவு பற்றாக்குறைகள், அதுவும் ஒரு விபத்து தானே. எந்த எந்த ரூபத்தில் அந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கணுங்கிற அமைப்பு இருக்கோ அந்தந்த ரூபத்திலலாம் வீட்டில் வந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சொல்லுவாங்கல்ல, என்னப்பா சும்மா தான் இருக்கேன்ப்பா, ரோட்டில் போகிறவங்களாம் அந்த விநா விநாயகர் கோவில் மணி அடிக்கிற மாதிரி டைங் டைங் அடிச்சு போயிருக்கான்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் தன்னால் நடக்காது, நம்மளாம் உருவாக்குறது. தீதும் நன்றும் பிறர் தர வா வாரான்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, நல்லதோ கெட்டதோ நம்ம தாங்க உருவாக்குறோம், அதுவாக உருவாகிறது இல்லை. அப்போ அந்த பிரபஞ்சத்தில் வந்து எல்லாமே கொட்டி கிடக்குது. எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் தான் நீங்கள் எடுக்க முடியும், எல்லா விஷயத்தையும் எடுக்க முடியாது. ஒரு உதாரணமாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து பசியோடு வந்து உட்கார்றீங்க, நல்லா கேட்டுங்க, ஓடி ஆடி விளையாண்டுட்டு பசியோடு வந்து உட்கார்றீங்கன்னு வைங்களேன். உங்கள் முன்னால் வந்து பால் பாயாசம், பாயாசம், சாப்பாடு, தண்ணி, சரிங்களா, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பத்து வகை ப பத்து வகை பலகாரங்கள் இருக்குன்னு வைங்க. நீங்கள் அந்த நேரத்தில் எதை தேடுவீங்க? நம்மளுக்கு தேவை பாயசமோ சாப்பாடோ கிடையாது. தக தாகத்தோடு வந்து நிற்கிறோம், நம்மளுக்கு தேவை தண்ணி, தண்ணி தான் குடிக்கணும். அதுக்காக நம்ம பாயசம் குடிப்பேன்னு குடிச்சேன்னா தாகம் தீராது. இது போல தான். அப்போது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? உங்கள் நட்சத்திரத்திற்கு ஆகாத பூக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பூக்கள் செடியை உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் நட்டு வச்சு வளர்த்துட்டு வந்தாலும் பிரச்சனை, நீங்கள் உங்கள் கையால் தண்ணி ஊற்றினாலும் பிரச்சனை, அந்த பூ எடுத்து தலையில் வச்சாலும் பிரச்சனை, சாமி கும்பிட்டாலும் பிரச்சனை. அப்போ என்ன பண்ணலாம்? அந்த செடியை நீங்கள் பார்க்குறீங்க, அந்த செடி உங்கள் வீட்டில் இருக்குது, யோகமாக இருந்தால் பயன்படுத்திக்கங்க. யோகம் இல்லைங்கிற பட்சத்தில் அந்த செடியை நீங்கள் தானம் கொடுக்கறது மட்டுமே சிறப்பு. அல்லது செடி அந்த செடியை வீட்டில் பூச்செடியை வீட்டில் வளர்க்காமல் இருப்பது சிறப்பு. இறைவனுக்கு அது மாலை கட்டி போட்டு அழகாக இருக்குமாப்பா, அந்த இறைவனை பார்க்கறதுக்கு சிறப்பாக இருக்குமே, இறைவனுக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு நல்லா இருக்குமா? அதான் கேள்வி. ஒரு பூ உங்களுக்கு ஆகாதுன்னு நான் சொல்கிறேன், அந்த பூவை கட்டி நீங்கள் இறைவனுக்கு மாலை கட்டி போட்டிங்கன்னா இறைவன் ஜெகஜோதியாக சொல்லிப்பார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் உங்களுக்கு நன்மை உண்டாங்கிறதான் கணக்கு. ஏன்னா ஆகாத ஒரு விஷயத்தை கொண்டு போய் உங்களுக்கு ஆகாத ஒரு விஷயத்தை போட்டு இறைவன் நீங்கள் அலங்காரம் பண்ணும் பொழுது இறைவன் அப்படியே உங்களுக்கு அந்த அந்த விஷயத்துக்கு உண்டான பலனை அப்படியே திருப்பி கொடுப்பான், நல்லாரு மகனே அப்படின்ட்டு. இங்கே என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த பூவின் தன்மை, அந்த அந்த சாமியின் தன்மை அல்லது அது அந்த நீங்கள் நீங்கள் போட்ட பூவின் தன்மை உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும்.
அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? சாமி சரியில்லை, சாமி கும்பிட்டேன், சாமி சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லி நம்ம சாமியை திட்டி சாமியை வேண்டான்னு ஒதுங்கி போகிறதுக்கு தேவையில்லாத விஷயத்தை விட்டுட்டு வெளியே வாங்க அப்படிங்கிறதான் இந்த இந்த பதிவோட நோக்கம். சரி, இந்த பதிவை முழுசாக பார்க்குற அன்பர்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக பா இந்த பதிவை பார்க்குற அன்பர்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் முதல்ல. அடுத்து வந்து உங்களுக்கு நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது அவரவர் உரிமையை பொறுத்தது, அவரவர் விருப்பத்தை பொறுத்தது. என்னுடைய சேனலை பார்க்குறீங்களா, சிறப்பு. இதில் இன்னொன்று தெளிவாக சொல்லிடுறேன், உங்களுக்கு ஒரு நல்ல காலமோ நல்ல நேரமோ வரும்போது மட்டும்தான் என்னுடைய வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்கள் கண்ணிலையும் தட்டுப்படும். அப்படி இல்லைன்னா வடி தட்டி விட்டு போட்டு போட்டு அப்படின்னு போட்டு போகலாம் போகலாம் ரைட் ரைட் அப்படின்னு தான் போயிட்டு இருக்குமே தவிர நின்று பார்க்கணுங்க அப்படி ஒரு எண்ணம் வராது. ஆனால் நேரமும் காலமும் உங்களுக்கு வந்து சரியாக இருக்குது, உங்கள் கஷ்டம் தீரக்குண்டான நேரங்காலம் அமைஞ்சிட்டு அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வீடியோ உங்கள் கண்ணில் படும், நீங்கள் முழுமையாக பார்ப்பீங்க. இது வந்து என் ஜாதக அமைப்பு, என் தாய் முத்தாரம்மன் கொடுத்த விஷயம் அதுதான். சரிங்களா? அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நீங்கள் எந்த எந்த பூக்களை வந்து தானம் கொடுக்கணும். நான் சொல்கிற இந்த பூக்களை வந்து உங்கள் வீட்டில் வச்சு வளர்க்காதுங்க, பெண்களை இருந்தால் தலையில் வைக்காதுங்க, வீட்டில் பூஜையில் பயன்படுத்தாதுங்க. நீங்கள் அந்த பூக்களை தானம் மட்டுமே கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா அந்த பூச்செடி பக்கத்தில் போகாதுங்க, அவ்வளோதான். அது வாசமான பூவாக இருந்தாலும் உங்களுக்கு வேண்டாம்னா விட்டுட்டு போக வேண்டியதானே. ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்கிறோம், அஞ்சு பேரும் ஒரே மாதிரி பாசமாக இருக்கிறாங்களா என்ன? ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு உறவு இருக்குது, எல்லா உறவும் எல்லாத்தையும் பாசமாக இருக்கிறாங்களா என்ன? இல்லை இல்லை, ஏதோ ஒரு உறவுகிட்ட தானே அந்த உறவு நெருங்கி நிற்கும். அது வந்து உங்களுக்கானது. அது போல் ஏதோ ஒரு பூ உங்களுக்கு யோகமாக இருக்கும், அந்த பூவை கையில் எடுங்க. பிரச்சனையாக இருக்கு பிரச்சனையாக இருக்கிற பொருளை கையில் எடுக்காமல் விட்டீங்க அப்படின்னாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை நீங்கள் வெளியே வந்துடலாம். சரி, இந்த பூக்களை பயன்படுத்தினா உங்களுக்கு என்ன வரும்? பிரச்சனைகள் வரும், விபத்துகள் வரும், ரத்த காயங்கள் வரும். நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, தொழில் சாணத்தில் வச்சு அந்த பூ வளர்க்குறீங்க, நஷ்டங்கள் வரும், கஷ்டங்கள் வரும், மிகப்பெரிய அவதிக்குள்ளாகிற சூழ்நிலை உருவாகும். அதை ஏங்க நம்மளே நம்ம நம்மளே நாமே கெடுத்துக்கணும்? தேவையில்லாத விஷயத்தை விட்டுட்டு போகிறது மட்டுமே சிறப்பு. சரி, இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செவ்வரளி பூ என்று சொல்லக்கூடிய பூ உங்களுக்கு வந்து விபத்து பிரச்சனையை கண்டிப்பாக தரும். அப்போ அந்த பூக்களை நீங்கள் தவிர்ப்பது, அந்த பூக்களை நீங்கள் வளர்க்காமல் இருப்பது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாரிஜாதம் பூ பிரச்சனையை தரும். நீங்கள் கவனமாக அந்த பூக்களை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்காம இருங்க, அது சிறப்பு. அடுத்து வந்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிப்பூ என்று சொல்லக்கூடிய, அதாவது ஜாதிப்பூ நல்ல வாசமாக கும கம கமன்னு வாசம் வரும் பாருங்க, அந்த ஜாதிப்பூவே உங்களுக்கு பிரச்சனை தரும். அப்போ அந்த பூவை வந்து நீங்கள் வள வீட்டில் வச்சு வளர்க்காம இருக்க இருக்கிற சிறப்பு. ஆனால் உங்கள் மனசு கேட்காது. ஏன்னா பெண்களாக இருந்தீங்கன்னா ஜாதிப்பூ தலையில் வச்சா கம கமன்னு வாசம் வருமே, இதை போய் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறானே அப்படின்னு உங்களுக்குள்ள இன்னும் என் மேலே ஒரு ஒரு சில அபிப்பிராயங்கள் வரும். ஆனால் தேவையில்லை, உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் வச்சு பாருங்கள். நீங்கள் பூவை வச்சுட்டு வீட்டில் இருந்து பாருங்கள், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு சண்டை சண்டை இல்லாமல் இருக்கான்னு பாருங்கள், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கான்னு பாருங்கள். இல்லை ஒரே சண்டை சச்சரவாக தான் இருக்குன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, நல்லா இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் என் அனுபவத்தில் இருந்த கருத்துக்களை வந்து நான் தெளிவாக ஆழமாக இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சால் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நான் கற்றுக்கிட்டது வந்து என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கற்றுக் கொடுத்தது. நானாக போய் ஒரு ஒரு குருமாரை கூப்பிட்டோ அங்கே இங்கே உட்காந்து படித்த பாடங்கள் கிடையாது. இறைவன் எனக்கு கனவில் தோன்றி, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருக்கிற என் தாய் முத்தாரம்மன் வந்து கனவில் தோன்றி எனக்கு கொடுத்த இந்த இந்த கலை வந்து நான் எல்லளவும் வந்து நான் சொல்கிற விஷயத்தை பின்வாங்க மாட்டேன். இது இந்த விஷயம் நீங்கள் தொட்டால் உங்களுக்கு சாக்கு அடிக்கும்னா சாக்கு அடிக்க தான் செய்யும். இது என்னுடைய அனுபவத்தில் உள்ள விஷயங்கள், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வில்வ பூ ஆகாது. வில்வ மரம் பக்கத்தில் போய் நீங்கள் உட்காரக்கூடாது. வில்வ இலையை பறித்து இறைவனுக்கு நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. வில்வ இலை பக்கத்தில் போகக்கூடாது. வில்வ இலை வீட்டை செடி வச்சு நீங்கள் வளர்க்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து. இந்த மறிக்கொழுந்தை வந்து நிறைய பேர் வந்து வீட்டில் மாலை கட்டி போடுவாங்க, செடி வள வச்சு செடியாக வச்சு வளர்ப்பாங்க, அப்புறம் வீட்டில் பூஜைக்கு சாமிக்கு பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆகாது. மறிக்கொழுந்து அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து விபத்துகளையும் பிரச்சனைகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பன்னீர் மலர் என்று சொல்லக்கூடிய மலர் உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும். அந்த மலரை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அடுத்து புனர்பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செவ்வரளிப்பூ உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும். விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை உருவாக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அதனால் அந்த பூக்கள் உங்களுக்கு தேவையில்லை, அது விடுறது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். மல்லிகைப்பூ நீங்கள் வச்சு தலையில் பெண்களாக இருந்தாலும் தலையில் மல்லிகைப்பூ வச்சாலே பிரச்சனை வரும். அப்போது நீங்கள் மல்லிகைப்பூ செடி வளர்க்கக்கூடாது. மல்லிகைப்பூவே பிரச்சனைன்னு சொல்லிட்டேன். இறைவனுக்கு மாலை கட்டி போடக்கூடாது. அதுக்கு பதிலாக முல்லைப்பூவை போடுங்க, மாற்றி போடுங்க, அவ்வளோதான். இந்த பூவை தான் போடணுமா, பெட்ரோல் லைட்டு தான் வேணுமா, வேறு வாங்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த பூ ஆகாது அப்படின்னா அதை நீங்கள் விட்டுட்டு, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதை கொடுக்கல, விட்டுறணும். அதையே பிடிச்சி கெட்டியாக பிடிச்சிட்டு எனக்கு மல்லிகைப்பூ வாசம் தான் பிடிக்கும் பிடிக்கும் நீங்கள் என்னாச்சுன்னா மல்லிகைப்பூ வாசம் வரதான் செய்யும், உங்களுக்கு அது பிரச்சனையே கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆயிலியம் நட்சத்திரம். ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தாமரைப்பூ உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும். அப்போ அந்த பூக்களை செடிகளை நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்காமல் இருப்பது உங்களுக்கு வந்து சிறப்பு. அடுத்து வந்து மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு தெய்வத்துக்கும் சரி, வீட்லேயும் சரி, கோவிலையும் சரி, இறைவனுக்கு வந்து விடுபூவாக கட்டி நீங்கள் மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா கதம்ப பூ உங்களுக்கு ஆகாது. விடுபூவை கட்டி நீங்கள் மாலை கட்டி போடும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு அது பிரச்சனை தான். வீட்டிலேயே நீங்கள் சாமி போட்டாவுக்கு ஒன்று மாலை வாங்கி போடுங்க, அப்படி இல்லைன்னா சாமி பூ போடாமல் சிம்பிளாக கும்பிடுங்க. அதுக்கு நீங்கள் எந்த பூ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். எல்லா பூக்களும் உங்களுக்கு வந்து அந்த அமைப்பில் தான் வரும். அப்போ கதம்பமாக வரும் பூக்களை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு பிரச்சனை வரும். சரி, ஒரே ஒரு பூ தானப்பா யோகமான பூ, அதை கதம்பமாக கட்டி போடட்டுமா? அதான் பிரச்சனை. மல்லிகைப்பூ உங்களுக்கு யோகமாக இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் மல்லிகைப்பூ உடனே வந்து விடுப்பு மாதிரி கட்டி நீங்கள் போடக்கூடாது. அது மாலையாக கட்டி போட முடியுமா? கட்டி போடுங்க. ரெண்டு ரெண்டு பூவாக கோர்த்து விடுப்பு மாதிரி போட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அது கதம்பமாக மாறும். அப்போ அது பிரச்சனையை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வெண் தாமரைப்பூ உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அந்த பூவை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருப்பது சிறப்பு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மந்தாரை பூ உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும். அப்போ மந்தார பூ செடி பக்கத்தில் போகாதுங்க. மந்தார பூவை வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மஞ்சள் அரளிப்பூ உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை கொடுக்கும். அப்போ மஞ்சள் அரளிப்பூ, ஏன்னா குரு பகவானே உங்கள் ராசி இருக்கிறது பாதகாதிபதி. அப்போ மஞ்சள் பூ மட்டும் எப்படி யோக்கியமாக இருக்கும்? மஞ்சள் அரளிப்பூ என்று சொல்லக்கூடிய மஞ்சள் அரளி உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும். அந்த மஞ்சள் அரளிப்பூவை வந்து நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இருவாச்சி பூ உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அப்போ சித்திரையில் பிறந்த அன்பர்கள் வந்து இருவாச்சி பூவை நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்பு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செம்முல்லைப்பூ உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். செம்முல்லை முல்லை முல்லை மலரில் ரெண்டு மூணு வகை இருக்குது. அதில் ஒரு மலர் ஒரு மலர் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே சிவப்பு கலர் அந்த ரோஸ் கலர் கலந்தாப்புல வரும் செம்முல்லை. அந்த பூ உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அந்த பூவை நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்பு. அடுத்து விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பன்னீர் ரோஜா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். வீட்டில் வந்து நாலு பெண்கள் இருக்கிறீங்க, ரோஜா பூ விதவிதமாக வாங்கி வைப்போம். பன்னீர் ரோஜா மட்டும் வாங்கி வைக்க வேண்டாம், அவ்வளோதான். பன்னீர் ரோஜா உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அடுத்து வந்து அனுசம் நட்சத்திரம் வெண் சங்கு மலர். வெண் சங்கு மலர்னு சொல்லக்கூடிய மலர் வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனை கொடுக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருப்பது சிறப்பு. அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து விருச்சி பூ என்று சொல்லக்கூடிய பூ உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும். அப்போ நீங்கள் வந்து அந்த விருச்சி பூ பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்பு. அடுத்து மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சம்பங்கி பூ என்று சொல்லக்கூடிய பூ வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அப்போ வீட்டில் சம்பங்கி பூ செடி இருந்து செடியை வச்சு வளர்க்க வேண்டாம். இறைவனுக்கு மாலை கட்டி போடணும்னு நினச்சா கூட வேறு மாலை கட்டி போடுங்க. சம்பங்கி பூ பூ போடணும் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு போல் ரோஜா பூ போடுங்க, சரிங்களா? அப்படி வேறு வேறு அதில் பூ இருக்குல்ல, அதில் வாங்கி போடுங்க. செவ்வந்தி பூ வாங்கி போடலாம். ஆனால் சம்பங்கி பூ பிரச்சனையை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் ரோஜா பூ பிரச்சனையை கொடுக்கும். ரோஜா பூவே பிரச்சனை தான். ஏன்னா ரோஜா அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அது அழகு நிறைந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்டது. அழகாக இருந்தாலே பிரச்சனை தான் வைங்களேன். அப்போ சுக்கிரன் சம்மந்தப்பட்டதில் அழகு வந்தாலே பிரச்சனை வந்துடுது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சிகப்பு கலர் ரோஜா பூ பிரச்சனை கொடுக்கும். அந்த பூவில் வந்து நீங்கள் எப்போவுமே இறைவனுக்கு மாலை கட்டி போட்டேன், ஒரு அரசியல் தலைவர் வர்றாங்க அவங்களுக்கு மாலை போட்டேன்னு போட்டிங்கன்னாச்சுன்னா மாலை போட்டு பத்து நிமிஷம் பிரச்சனை உருவாயிரும். சரியா? கவனமாக இருக்க வேண்டிய கால கரி கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சென்னும் செண்பகப்பூ உங்கள் வீட்டை வச்சு வளர்க்கக்கூடாது. செண்பகப்பூ மரம் இருந்தால் நீங்கள் அங்கே போகக்கூடாது. செண்பக மரம் இருந்தால் நீங்கள் தானம் கொடுத்துருங்க. அந்த பூக்களை அதிகமாக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் நீலோம்பலம் பூ. நீலோம்பலம் பூன்னு ஒரு பூ இருக்குது. அந்த பூவை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அடுத்து அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வெள்ளரளி பூ உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும். அப்போ அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வெள்ளரளிப்பூ பிரச்சனை கொடுக்க அப்படின்னாச்சுன்னா வெள்ளரளிப்பூ செடியை நீங்கள் வீட்டை வச்சு வளர்க்காம அந்த செடியை அந்த பூக்களை வந்து இறைவனுக்கு போடாமல் நீங்கள் அந்த பூக்களை வந்து நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நந்தியா வட்டம் பூ. இந்த பூ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரச்சனைகளையும் விபத்துகளையும் உருவாக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது இந்த பூக்களை நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்பு. அடுத்து வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடியை வச்சு வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. செம்பருத்தி உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். செம்பருத்தி பூ உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் அகற்றிருங்க, அதான் யோகம். செம்பருத்தி பூ வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா தினம் தினம் நீங்கள் ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க, கவனமாக இருந்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். உத்திரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ ஆகாது. சாமந்தி பூ ஆகாது. சாமந்தி பூ செடி இருந்தாலும் சரி நீங்கள் அதை வச்சு வளர்க்க வேண்டாம். சாமந்தி பூ இருந்தால் அதை நீங்கள் தானம் கொடுத்துருங்க. அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து முல்லைப்பூ ஆகாது. ரேவதியில் பிறந்த அன்பர் வந்து முல்லைப்பூ பூவை போட்டு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடாது. முல்லைப்பூவை நீங்கள் வீட்டில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. முல்லை மலர் உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். நல்லா செக் பண்ணி பாருங்கள். ஒரு கிரகம் யோகமான கிரகமாக இருக்கும், தசாபுத்தி சூப்பராக போயிட்டு இருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்வோம்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத இப்படி தேவையில்லாத ஒரு பிரச்சனை தர தர்ற ஒரு பூச்செடியை வீட்டில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருப்போம். அதில் அந்த நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த கிரகம் தசை நடத்திட்டு இருக்கோம். அப்போ என்னாகும், திசை யோகமாக இருக்கும், ஆனால் பிரச்சனை நோக்கியே நடந்துகிட்டு இருக்கும். காசு பணம் வரும், விரயமாகி கொண்டே இருக்கும், பிரச்சனை ஆகிட்டே இருக்கும், வண்டி வாகனம் விபத்தாகும், இது போன்ற சூழல் உருவாகிட்டே இருக்கும். இப்போ சில பூக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூலாம் ஆகாதுன்னு சொல்கிறோம். எல்லா வீட்டு வாசலையும் செம்பருத்தி பூ இருக்கும். அது யோகமான்னு பார்த்து வைங்க. உங்களுக்கு யோகமா, உங்களுக்கு பாதகமா, அவயோகமா இருக்கா, அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு யோகமான பூச்செடியை மட்டும் வீட்டில் வச்சு வளர்த்து பாருங்க. அந்த பூக்கள் பூத்து குலுங்குற மாதிரி உங்கள் வாழ்க்கை பூத்து குலுங்கும். உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் உண்டாகும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.